ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு ஆசிர்வாத நல்வாழ்த்துக்கள். நம்முடைய புத்தாண்டு ஆசிர்வாதத்திற்காக தேவனுடைய பாதத்தில் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிய போது ஆண்டவர் என்னோடு பேசின அவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். சவுல் ராஜா தாவீதை பார்த்து இப்படி ஆசிர்வதிக்கிறார். என் மகன் தாவீதே, நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன் மேலும் பலப்படுவாய் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, சவுல் எப்படி தாவீதை ஆசிர்வதித்தாரோ அதே போல் ஆண்டவராகிய கடவுள் என்னையும் உங்களையும் இந்த ஆண்டு முழுவதும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் ஆசிர்வதிப்பது நிச்சயம். எப்படி? நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன் அல்லது நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். அருமையான சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய விருப்பம் என்ன தெரியுமா? எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்றை பாருங்கள். இஸ்ரேலை ஆசிர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியம். ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசிர்வதிப்பதுதான் கடவுளுக்கு பிரியமாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் ஆண்டவர் இந்த ஆண்டு துவக்கம் முதல் ஆண்டு இறுதி வரையிலும் ஆசிர்வதிப்பார். பெரிய காரியங்கள் உங்கள் வழியாய் உங்கள் குடும்பங்களில் நடக்கும். மேன் மேலும் பலப்படுவீர்கள் என்பது நிச்சயம். சரி, இப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை அன்றைக்கு தாவீது பெற்றுக்கொள்ள காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வசனத்தை கவனமாய் வாசித்து பாருங்க. ஒரு முறை சவுல் ராஜா தாவீதை கொல்ல வேண்டும் என்று சீப் வனாந்தரத்தில் மூவாயிரம் பேரோடு அங்கு சுற்றித் திரிகிறார். பாருங்கள், அந்த சீப் வனாந்தரத்தில் மூன்றாயிரம் பேர் நடுவிலே அப்னேர் என்கிற படை தளபதியினுடைய கண்காணிப்பிலே சவுல் ராஜா உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தாவீதுடைய கையில சவுல் ராஜாவை கடவுள் ஒப்படைக்கிறார்.
தாவீதோடு போன படை தளபதி ஒருத்தர் ஒரே குத்தா குத்தி இவரை கொன்று விடலாம் என்று சொல்லுகிறார். ஆனால் தாவீது என்ன சொன்னார் தெரியுமா? அவர் மேல் ஆண்டவருடைய அபிஷேகம் இருக்கிறது. ஆண்டவருடைய அபிஷேகம் பெற்ற ஒருவரை கொல்லாதே என்று தாவீது அவருடைய படை படை தளபதிக்கு சொல்லுகிறார். சொன்னது மட்டுமல்ல, நாம் வந்தும் சவுலை கொல்லாமல் அவரை உயிரோடு விட்டு விட்டு போகிறோம் என்பதற்கு அடையாளமா அவர் தலைமாட்டியில் குத்தி வைத்திருக்கிற ஈட்டியையும் செம்பையும் எடுத்துக்கொண்டு போய்விடுவோம் என்று போய்விடுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதல் காரியம், தாவீது கையில் சவுலை ஒப்படைத்தும் அவர் அவரை கொலை செய்யவில்லை. பார்த்தீர்களா? இரண்டாவது, அவர் மேல் தேவனுடைய அபிஷேகம் இருப்பதை அவர் அறிந்திருந்தார், அதற்கு பயந்திருந்தார். அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? இவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன்பதாக தாவீது ஒரு சின்ன ஜெபம் செய்கிறார். என்ன தெரியுமா? ஆண்டவரே, இந்த சவுல் மேல் நான் கை போட்டு விடாதபடி தேவன் என்னை காப்பாராக. பார்த்தீர்களா? தேவன் ஒரு துரோகியை, எதிரியை கொலை செய்யும்படி ஒப்பு கொடுத்தாலும் கூட தாவீதுடைய ஜெபத்தை பாருங்கள். ஆண்டவரே, இவரை நான் கொன்றுவிடக்கூடாது, என்னை தேவன் காப்பாராக என்று ஜெபம் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படித்தான். துரோகிகளை, எதிரிகளை, பகைவர்களை தேவன் நம் கையில் ஒப்படைத்தாலும் கூட நீங்களும் நானும் அவர்களை ஒன்றும் செய்யக்கூடாது என்பதற்கு நல் உதாரணம் தாவீது இல்லையா? காரணம் என்ன தெரியுமா? அங்கு வேதம் சொல்லுகிறது, அந்த மூன்றாயிரம் படை வீரர்களுக்கும் அப்னேருக்கும் சவுலுக்கும் தேவன் ஆழ்ந்த உறக்கத்தை கொடுத்திருந்தாராம். பார்த்தீர்களா? சில நேரம் கூட தேவன் நம்மளை சோதிப்பார். இவனை கையில ஒப்படைத்தாலும் தாவீது கொல்றானா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லி. இன்றைக்கு நம்முடைய கையிலையும் சில நேரம் துரோகிகளையும் எதிரிகளையும் சத்துருக்களையும் தேவன் ஒப்படைப்பார். ஏன் தெரியுமா? நாம சண்டை போடுறோமா, அவங்களோட பழைய மாதிரி அவங்களை எரிச்சலோடு பார்க்கிறோமா அப்படின்னு தேவன் ஒப்படைப்பார். அந்த நேரத்திலெல்லாம் தாவீது செய்தது என்ன தெரியுமா? அங்கிருந்து அமைதியா தன் படை வீரர்களோடு புறப்பட்டு போய்விட்டார். தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது, அவர் தாவீது சவுலை பார்த்து பக்கத்து மலையிலிருந்து சொல்லுகிறார், என்ன ராஜா, ஒரு தெள்ளு பூச்சை வேட்டையாடுவது போல என்னை வேட்டையாட வந்தீரோ? இதோ தேவன் உம்மை என் கையில் ஒப்படைத்தும் நான் உமது தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் செம்பையும் எடுத்துக்கொண்டு போனேனே தவிர வேற ஒரு தீங்கும் நான் உமக்கு செய்யவில்லை, நான் அதை குறித்து அறியவும் இல்லை என்று சொன்னார். அப்பொழுதுதான் அங்கு சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே தாவீதே, நீ என்னிலும் நல்லவன். நான் உனக்கு நன்மையே செய்ய நினைத்ததே கிடையாது, தீமைதான் செய்ய நினைத்தேன். நீ தீமைக்கு பதிலாய் நன்மையே செய்தபடியினால் தேவன் உன்னோடு இருந்து உன்னை ஆசிர்வதிப்பார். பெரிய காரியங்களை நீ செய்வாய், மேன் மேலும் பலப்படுவாய் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். நீங்களும் நானும் பெரிய காரியங்களை வாழ்க்கையில் எதிர்பார்க்க வேண்டும், செய்ய வேண்டும். நீங்களும் நானும் இந்த ஆண்டு முழுவதும் பலத்தின் மேல் பலனடைய வேண்டும், பலத்தின் மேல் பலனடைய வேண்டும். ஆகினால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? தாவீது என்ன செய்தாரோ அது அப்படியே நீங்களும் நானும் செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். இந்த யூதா கோத்திரத்தில் இருந்துதான், தாவீதின் வேரில் இருந்துதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் மரணத்தை ஜெயமாக விளங்கினார். எப்படி தெரியுமா? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பாருங்கள். பகையை சிலுவையில் கொன்று இரு திறத்தாரையும் இணைத்து தேவனுக்கு ஒப்புரவாக்கினாராம். எத்தனை அருமையான வசனம் பாருங்கள். இன்றைக்கு உலகத்தில் எங்கு பார்த்தாலும் பகை, சண்டை, கொலை, கொள்ளை, அநியாயங்கள், அக்கிரமங்கள். இப்படிப்பட்ட பகையை சிலுவையிலே நம் ஆண்டவர் கொன்று இரு திறத்தாரையும் ஒப்புரவாக்கினாராம் தேவனுக்கு முன்பாக. நீங்களும் நானும் இந்த ஆண்டு இப்படிப்பட்ட காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார். பெரிய காரியங்களை செய்வீர்கள், மேன்மேலும் பலப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள் எப்படிப்பட்ட காலங்கள் தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனத்தை பாருங்கள். இது பயங்கரமான கொடிய காலம் என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. நன்றி கொன்றவர்கள் இருப்பார்களாம், நல்லோரை பகைப்பவர்கள் இருப்பார்களாம், அதாவது எல்லாவற்றிற்கும் மேல பக்தியின் வேஷம் போட்டிருப்பார்களாம். இப்படி பத்தொன்பது வகையான மக்களை இந்த பூமியில் பார்க்கலாம். இப்படிப்பட்டவைகளை விட்டு நீ விலகு என்று வேதம், பைபிள் நமக்கு போதிக்கிறது. அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து தப்ப என்ன செய்வது? அதற்கு வழி இருக்கிறதா? இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மற்றும் பதினான்காம் வசனத்தை பாருங்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதவன் கிறிஸ்தவன் அல்ல. அப்படின்னா என்ன? நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டுமாம். அப்பொழுதுதான் இந்த பூமியில் பகையை கொன்று தீர்க்க முடியும், பகையை அடியோடு வெறுத்து தள்ள முடியும். ஆகையினால் தொடர்ந்து அங்கு வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் இயக்கப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று. எனவே நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க கிறிஸ்துவனுடைய ஆவியினாலும் தேவனுடைய ஆவியினாலும் நிரப்பப்பட வேண்டும். ரோமர் ஐந்து ஐந்தை பாருங்கள். நமக்கு தேவனால் அருளப்பட்ட பரிசுத்த ஆவி நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் தேவனுடைய அன்பு நமக்குள் நிரம்பி வழிகிறதா. அந்த அன்பு தாங்க மற்றவங்களை அன்பு செய்ய முடியும். அதர்வைஸ் நீங்களும் நானும் மற்றவர்களை நேசிக்கவே முடியாது. ஏன்னா கடைசி காலம், கொடிய காலம், ஒருவர் ஒருவர் சமாதானத்தோடு வாழ்வது கடினம். ஆகையினால் நீங்களும் நானும் தேவனுடைய ஆவியினால், அன்பின் ஆவியினால் நம் இருதயத்தை நிரப்ப வேண்டும் என்று கேட்க வேண்டும். தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது. அதே ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்து ஒன்றை பாருங்கள். நாம் தேவனோடு நல் உறவு கொண்டிருக்க இயேசுவை இறுக பற்றி கொண்டு அவருடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். வேத வசனத்தை வாசித்து அதற்கு நாம் அப்படியே அர்ப்பணித்து பழக வேண்டும். அப்பொழுது பகையெல்லாம் மாறும், வெறுப்பெல்லாம் மாறும். அது மட்டுமல்ல, ரோமர் நான்காம் அதிகாரம் மற்றும் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டையும் சேர்த்து நீங்க வாசித்து பாருங்க. முழு அதிகாரத்தையும் நீங்க வாசித்து பாருங்க. அந்த வார்த்தைகள்ல நீங்க பலன் கொள்ளுங்க. அப்பொழுது தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசிர்வதிப்பார். எல்லாவற்றிற்கும் மேல கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் குமாரனுடைய ஆவியினால் நிரப்பப்படும் போது கடவுளை அப்பா பிதாவே என்று கூப்பிட முடியுமா? பார்த்தீர்களா? கடவுள் குமாரனாகிய இயேசுவின் ஆவியை நமக்குள் அனுப்பினால் அவருக்கு நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம். எனவே பகைகள் மாறும், வெறுப்புகள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் மாறும். அப்ப நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும், தேவனுடைய வசனத்தினால் நிரப்பப்பட வேண்டும். எப்பொழுது? அதிகாலையில். இந்த ஆண்டு துவக்கம் முதல் நீங்கள் இப்படி செய்து பாருங்க. ஆண்டவரே, அதிகாலையில் நான் உம்மை தேடுவேன், அதிகாலையில் நான் ஜெபம் பண்ணுவேன், வேதம் வாசிப்பேன், உம்முடைய பரிசுத்த ஆவியின் அன்பினால் நிரப்பப்படுவேன். அப்பொழுது எனக்குள் இருக்க பகை கசப்பு மாறும். தாவீதுக்கு சவுல் கொடுத்த ஆசீர்வாதம் என்னில் நிறைவேறும் என்று நாம் தைரியமாய் சொல்லலாம். ஆகினால் நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். நம்மை அர்ப்பணிப்போம். இந்த ஆண்டு உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆசிர்வதிப்பது நிச்சயம். பெரிய காரியங்களை செய்யப்போவது நிச்சயம். மேன் மேலும் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நாம் பலப்படுவது நிச்சயம். நம் குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க போவது நிச்சயம். நாம் ஜெபிப்போமா? கவலைப்படாதிருங்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான புதிய வருடத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்படிப்பட்ட வார்த்தையை கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. அன்றைக்கு சவுலை தாவீது கரங்களில் நீர் ஒப்படைத்தும் சவுல் சாகவில்லை, தாவீது அவரை உயிரோடு காப்பாற்றினார். இன்றைக்கும் ஆண்டவரே, பகையை சிலுவையில் கொன்ற இயேசுவே, நாங்களும் பகைகளை மறந்து கோபம் எரிச்சல்களை விட்டு யாவரோடும் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க, நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க, மேன்மேலும் பெரிய காரியங்களை செய்ய பலப்பட ஆண்டவனே, இந்த வசனத்தினாலும் வல்லமையினால் எங்களை நிரப்பும். பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தில் ஒன்று சேரட்டும். ஆண்டவரே, அநியாய அக்கிரமங்கள் அடியோடு ஒளியட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஒவ்வொரு நபருக்குள்ளும் ஒவ்வொரு இல்லத்திற்குள்ளும் வந்து பாய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். உம்முடைய பலத்த ஆணி கொண்ட தழும்பு கொண்ட கரம் இந்த ஆண்டு துவக்கம் முதல் இறுதி வரையிலும் இருந்து இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து என்னையும் குடும்பங்களையும் ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஆசிர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். May God bless you. Happy New Year twenty twenty-five. Thank you.